Tamil மக்களுக்கு வணக்கம். ஆர்கே நகர் இடைத்தேர்தல் சூடுபிடித்துள்ளது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் மதுசூதனனுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளது. டிடிவி தினகரன் பின்னடைவை சந்தித்துள்ளார். இது பற்றிய விவரத்தை தெரிந்து கொள்வதற்கு UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த, அதாவது புரட்சி தலைவி அம்மா திமுக, புரட்சி தலைவி அம்மா அதிமுகவைச் சேர்ந்த மதுசூதனன், இவருக்கு இரட்டை மின் விளக்கு சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. இவருக்கும் டிடிவி தினகரன், அதாவது அம்மா திமுக அம்மா அதிமுக சசிகலா அணியைச் சேர்ந்த டிடிவி தினகரனுக்கு தொப்பி சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. இங்கே மதுசூதனனுக்கே பெண்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் அதிக செல்வாக்கு கூடியுள்ளது. மதுசூதனனும் ஓ பன்னீர்செல்வமும் செய்யும் பிரச்சாரம் மக்கள் மனங்களில் இடம்பெற்று அவருக்கு அதிக செல்வாக்கை பெற்று தந்துள்ளது. டிடிவி தினகரன் மீது பெண்களும் இளைஞர்களும் கடும் அதிருப்தியிலும் வெறுப்பிலும் உள்ளார்கள். ஆகவே டிடிவி தினகரன் தோல்வியடைவது உறுதி என்றே இப்பகுதி மக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். மேலும் மதுசூதனன், ஓபிஎஸ் ஆகியோர் கண்ணியமான முறையில் பிரச்சாரம் செய்வதும், டிடிவி தினகரன் அணியினர் அங்கங்கே ரவுடித்தனங்களில் ஈடுபட்டு பணம் கொடுக்கும் பொருள் கொடுத்தும் பலரை ஏமாற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக பெண்கள் கூறுகிறார்கள். ஒரு இரண்டு மூன்று பேர் டிடிவி தினகரன் அணியைச் சேர்ந்த இரண்டு மூன்று பேர் பணம் கொடுக்கும்போது கையும் களவுமாக பிடிபட்டு போலீஸ் வழக்கு பதிவு செய்துள்ளதும் பரபரப்பாக மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. இதனால் டிடிவி தினகரன் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளார். இந்த தொகுதியில் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த மதுசூதனன், அதாவது புரட்சி தலைவி அதிமுகவைச் சேர்ந்த மதுசூதனன், இரட்டை மின் விளக்கு சின்னத்தில் போட்டியிடும் மதுசூதனனுக்கு வெற்றி வாய்ப்பு டிடிவி தினகரனை விட அதிகம் உள்ளது. நமது UNIVERSE டிவி கருத்து கணிப்பில் லேட்ட லேட்டஸ்டாக நடத்திய சர்வேவில் தெரிய வந்துள்ளது. இந்த தொகுதியில் போட்டியிடும் பிற வேட்பாளர்களும் தீவிர வாக்கு தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகிறார்கள். இருந்தாலும் அதிமுகவின் இரண்டு முக்கிய அணிகளாக பிரிந்து போட்டியிடும் ஓபிஎஸ் அணியும் சசிகலா அணியும் இங்கே மோதுவதுதான் மிக குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த இரு அணிகளுக்கும் எந்த பிரிவிற்கு அதிக செல்வாக்கு உள்ளது என்பதுதான் இந்த சர்வேயின் முக்கிய களமாக இருந்தது. இதில் மதுசூதனனுக்கே முன்னணி கிடைத்துள்ளது. UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.